வணக்கம். இந்த வீடியோவில் மாறாதது எது என்பதை பார்க்கலாம். இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தில் உள்ள உயிர்களும் மாறிக்கொண்டிருக்கின்றது. நமது உடம்பு மாறிக்கொண்டிருக்கின்றது. நம் மனதில் உள்ள எண்ணங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த உலகம், உயிர்கள் மற்றும் நமது உடம்பு, மனம், எண்ணம் இவை அனைத்திற்கும் அடிப்படையாக இருக்கின்ற இறைவன் மாறாத தன்மையில் இருக்கின்றார். அந்த இறைவன் யார் என்பதை அறிய முயற்சிக்கும் செய்யும் பயிற்சியே தியானம். நாம் தியானம் செய்தால் நம்முடைய அடிப்படை தன்மையையும் உணரலாம், இறைவன் யார் என்பதையும் உணரலாம். நன்றி.
Thanks for watching. Please share and subscribe.